வணக்கம். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மீண்டும் உயரும் மின் கட்டணம் வெளியானது அறிவிப்பு. பாடசாலை நேரங்களில் கனிம போக்குவரத்துக்கு தடை. இலங்கையர்களுக்கு அரிய வாய்ப்பு. 15 பேரை பலியெடுத்த பேருந்தில் ஏற்பட்ட கோளாறு, சாரதி மதுபானம் பயன்படுத்தியிருந்தாரா? கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தமானது, அருண் சித்தார்த் விளக்கம். யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்திற்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை 6.8% மின் கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரியவருகிறது. பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்துள்ளது. இதன்படி பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணல் ஏற்றிச் சென்ற லொரி ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீவானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விழிப்புணர்வு நாட்டில் உள்ள சகல பிரதேச செயலகங்களின் ஊடாக கடந்த 4ஆம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். வானில் அரிய வகை முழு சந்திர கிரணம் இன்று தென்படவுள்ளது என்று வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. இரத்த நிலவு என்று அழைக்கப்படும் இது இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணமாகும். முழு சந்திர கிரணம் இந்த நிலவாக தென்படும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரட்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று வரும் நிகினி போயா நாளில் இரவு 8:58 மணி முதல் 8ஆம் தேதி அதிகாலை 2:25 மணி வரை சுமார் 5 மணி நேரம் 27 நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணத்தை காண ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி கடந்து செல்வதாலும் பூமியின் இருண்ட நிழல் வழியாக சந்திரன் கடந்து செல்வதாலும் சந்திரன் ஒரு மணி நேரம் 22 நிமிடங்கள் இருட்டாக இருக்கும். இன்றிரவு 11:01 மணி முதல் 8ஆம் தேதி அதிகாலை 12:22 மணி வரை முழு சந்திர கிரகணம் தெரியும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
எல்லவெல்லவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் ஜூ வுட்லர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விபத்துக்குள்ளான பேருந்து நேற்று மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டது. முற்றிலுமாக சேதமடைந்த பேருந்தின் பாகங்கள் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. அத்துடன் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பேருந்தின் இயந்திரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகள் பேருந்து விபத்து ஏற்பட்ட பகுதியையும் ஆய்வு செய்துள்ளனர். பேருந்தின் பாகங்கள் அரசு பகுப்பாய்வாளர் ஆய்வுக்காக நாளை அனுப்பி வைக்கப்பட உள்ளன. 15 உயிர்களை காவு கொண்ட பேருந்து விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. எவ்வாறாயினும் பேருந்தின் பிரேக் திடீரென செயலிழந்ததாக அதன் சாரதி கூச்சலிட்டதாக பேருந்தின் நடத்துனரும் பயணியொருவரும் தெரிவித்துள்ளனர். அதேவேளை எல்ல வனப்பகுதியில் விழுந்த விபத்துக்குள்ளான பேருந்தின் சாரதியினுடைய இரத்த மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக அரசு ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பப்படும் என எல்ல போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பேருந்தை செலுத்தும் போது அதன் சாரதி போதைப் பொருள் அல்லது மதுபானம் பயன்படுத்தியிருந்தாரா என்பதை அறிய அவரது இரத்த மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக அரசு ரசாயன பகுப்பாய்வாளருக்கு சமர்ப்பிக்கப்படும் என்று எல்ல போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழில் நடை பயிற்சியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் பற்றைக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். KKS வீதி யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய சிவசாமி தனபாலசுந்தரம் என்பவரே இவ்வாறு பலியாகியுள்ளார். இவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் இத்தாலியில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்தார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் நடைபயிற்சி சென்ற வேளை காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் கொக்குவில் கல்வாரி தேவாலயத்திற்கு அருகாமையில் உள்ள பற்றைக்குள் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இடம் தெரியாமல் அந்த பகுதிக்கு சென்ற வேளை குருதியமுக்கம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சர்வதேச சட்டங்களின்படி கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தமானது. அந்த விடயம் குறித்து பேசும் முன் நடிகர் விஜய் ஆழமாக ஆய்வு செய்து கருத்து தெரிவிக்க வேண்டும் என சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கச்சத்தீவு இந்தியா இலங்கைக்கு விட்டு தந்ததல்ல. சர்வதேச சட்டங்களின்படி கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தமானது என்பதை இந்தியா ஏற்றுக்கொண்டதால் தான் அன்று இந்திய பிரதமர் இந்திரா காந்தி 1974ஆம் ஆண்டு இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவா பண்டாரநாயக்கவிடம் கையளித்தார். இலங்கையிடம் கச்சத்தீவு சொந்தமானது என்பதை நிரூபிக்கும் வகையில் 1600ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி பழமையான ஆவணங்கள் இருக்கின்றன. ஐநா அமைதி பணியில் 3 தசாப்தங்கள் பணியாற்றிய இந்திய நிபுணர் கண்ணன் ராயரத்னமும் சர்வதேச சட்டங்களின்படி கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தமானது, இந்தியாவிடம் இதை நிரூபிக்க போதுமான ஆவணங்கள் இல்லை. ஆகையால் முன்னாள் நடிகரும் தற்போதைய அரசியல்வாதியுமான விஜய் கச்சத்தீவு குறித்து பேசுவதற்கு முன் இந்திய கடற்றொழிலாளர்கள் பயன்படுத்தும் சர்வதேசத்தால் தடை செய்யப்பட்ட ஆழ்வலை கடற்றொழில் முறையின் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டங்களை அவர்களுக்கு முன்னெடுக்க வேண்டும். ஏனெனில் கச்சத்தீவை விட முக்கியமான விடயம் தமிழக கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய ஆழ்வலை கடற்றொழில் முறையாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திசவிகாரை அகற்றக் கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. நேற்று பிற்பகல் ஆரம்பமான இந்த போராட்டம் இன்று மாலை வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். தையிட்டி விகாரை அகற்றக் கோரி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.